பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக 2 சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தூத்துக்குடியிலிருந்து தாம்பரத்திற்கு முன்பதிவு சிறப்பு ரயிலும், மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு முன்பதிவில்லாத மெமு ரயில் என 2 ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஒரு வார காலத்திற்கு அரசு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அது நிறைவடைய உள்ளது. இதனை முன்னிட்டு தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பயணிகள் சென்னை செல்வது வழக்கம். அவர்களின் வசதிக்காக 2 சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. முதல் ரயிலாக தூத்துக்குடி தாம்பரம் ரயில் பற்றி பார்க்கலாம். Train number 06168 Thoothukudi Tambaram super fast one way special. இந்த ரயில் தூத்துக்குடி தாம்பரம் மட்டுமே இயக்கப்படும். தாம்பரம் தூத்துக்குடி இயக்கப்படாது. வருகின்ற ஜனவரி 19, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. தூத்துக்குடியிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:25 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விருதுநகரிலிருந்து 6:25க்கும், மதுரையில் 7:25க்கும், திண்டுக்கல்லில் 8:30க்கும், திருச்சிராப்பள்ளியில் 9:40 மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு திங்கட்கிழமை காலை 3:45 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் தூத்துக்குடியிலிருந்து தூத்துக்குடி, மேலூர், வாஞ்சி மணியாச்சி, கடம்பூர், கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், திருமங்கலம், மதுரை, சோழவந்தான், திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 7 AC 3 tier பெட்டிகளும், 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும், ஒரு சேர் கார், ஒரு SLR, ஒரு EO. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னா 7 AC 3 tier, 6 sleeper, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகள் இருக்கின்றது. இது முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இந்த ரயில் பயணிப்பதற்கு முன்பதிவு கட்டாயம். IRCTC இணையதளங்களில் எப்போது வேண்டாலும் முன்பதிவு துவங்கப்படலாம். எனவே அவ்வப்போது IRCTC இணையதளங்களை செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் துவங்கும் அல்லது நாளை காலை 8 மணிக்கு துவங்கும். குறிப்பாக விடுமுறை காலங்களில் இயக்கப்படும் சிறப்பு ரயில்களுக்கு சிறிய சிறிய நிலையங்களில் நிறுத்தம் வழங்குறாங்க. பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கடம்பூர்ல ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வாஞ்சி மணியாச்சிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின் ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் கண்டிப்பாக வருங்காலத்தில் வரக்கூடிய சிறப்பு ரயில்களுக்கும் இந்த நிலையங்கள் எல்லாம் நிறுத்தம் வழங்குவார்கள். இதே போலதான் சென்னை எழும்பூர் மதுரை இடையே சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ரயிலும் ஞாயிற்றுக்கிழமை தான் இயக்கப்பட உள்ளது. ஒரு சிறப்பு ரயில் நாளை தினம் புறப்பட்டு செல்ல உள்ளது. அதே போல மற்றொரு சிறப்பு ரயில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை புறப்பட உள்ளது. முதல் ரயிலாக train number 06164 Madurai Chennai Egmore MEMU express special. இந்த சிறப்பு ரயில் நாளை தினம் ஜனவரி 15 புதன்கிழமை இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து நாளை புதன்கிழமை இரவு 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை எழும்பூருக்கு வியாழக்கிழமை காலை 3:20 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலோட பெட்டிகள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சென்னையிலிருந்து மதுரைக்கு கொண்டு வரப்பட்டது. எனவே அந்த ரயில் பெட்டிகள் மீண்டும் மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு ஒரு சேவையாக செல்கின்றது. இந்த சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து கூடல் நகர், சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, அம்பாத்துறை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், லால்குடி, அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
நாளை தினம் சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயிலை இயக்க போவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 06061 Chennai Egmore Madurai MEMU special. இந்த சிறப்பு ரயில் ஜனவரி 18 சனிக்கிழமை சென்னை எழும்பூர்லேருந்து மதுரை மார்க்கத்தில் இயக்கப்படும். சென்னை எழும்பூர்லேருந்து சனிக்கிழமை காலை 10:45 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மதுரைக்கு இரவு 7:15 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் தான் ஞாயிற்றுக்கிழமை இயக்கப்பட உள்ளது. Train number 06062 Madurai Chennai Egmore MEMU special. மதுரையிலிருந்து மாலை 4 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கொடைக்கானல் ரோட்டில் 4:44க்கும், திண்டுக்கல்லில் 5:12க்கும், மணப்பாறையில் 5:56க்கும், திருச்சிராப்பள்ளியில் 6:35க்கும், ஸ்ரீரங்கத்தில் 6:57க்கும், அரியலூரில் 8:20க்கும், விருதாச்சலத்தில் 9:04க்கும், விழுப்புரத்தில் 9:47க்கும், திண்டிவனத்தில் 10:50க்கும், மேல்மருவத்தூரில் 11:10க்கும், செங்கல்பட்டில் 11:40 மணிக்கும், தாம்பரத்தில் 12:12 மணிக்கும் என புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு இரவு 12:45 மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் குறிப்பிடப்பட்ட இந்த அனைத்து நிலையங்களிலுமே இந்த சிறப்பு மெமு ரயில் நின்று செல்ல உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அனைத்து ரயில்களிலுமே கூட்டமானது நிரம்பி வழியும். எனவே ஞாயிற்றுக்கிழமை சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் வசதிக்காக தான் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. 8 பெட்டிகளை கொண்ட மெமு ரயில் ஆகும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிசர்வேஷன் பண்றீங்கன்னா தூத்துக்குடி தாம்பரம் ஸ்பெஷல் ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணிக்கோங்க. அப்பப்போ IRCTCயில் செக் பண்ணிக்கோங்க. அன்ரிசர்வ்ல போகணும்னா மதுரை டு சென்னை எக்மோர் போகிற இந்த மெமு ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கோங்க. பொங்கல் முடிந்து சென்னை செல்லும் பயணிகள் வசதிக்காக 2 சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே இயக்குகின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.